லாபஸ்தானாதிபதி ஐந்தாவது பாவகத்துக்கு வந்து செவ்வாவுடைய பார்வையில இருந்து லாபஸ்தானத்தை பார்க்கக்கூடிய பிரமாதமான நேரம். கொடுத்த பணம் வந்து சேருங்க, வாங்கின பணம் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு உண்டான மிகப்பெரிய மன அழுத்தம் என்னன்னா, கால காசு கடன் இருந்தாலும் கண்ணு மூடி தூக்கம் வராது. ஒரு சிலர் இருக்கிறாங்க, கோடிக்கணக்காக கடன் இருந்தாலும் நிம்மதியாக படுத்து தூங்குவாங்க. சத்தியமாக சொல்கிறேனுங்க, இந்த மிதுன ராசியில் பிறந்தவங்க பத்தாயிரம் ரூபாய், வெறும் பத்தாயிரம் ரூபாய் கடன் இருந்தால் கூட எப்படா அந்த கடனை கட்டுறது, இந்த மாதிரி எண்ணம் தான் அதிகமாக இருக்கும். மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு கடன் பிரச்சனை தீர்த்துக்கிறதுக்குண்டான இது சிறந்த நேரம் தானுங்க. செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் முப்பதாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு அந்த அனுகூலம் இருக்குது. ஆனாலும் பதிமூணாம் தேதியிலிருந்து ரொம்ப நல்லா இருக்கு.